Hi, welcome back to Kaarigai Sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள பியூர் காட்டன் கலெக்ஷனுங்க. ஆமாங்க, இது பார்க்குறதுக்கு ஒரு மொடான் காட்டன் மாதிரி அவ்வளோ சூப்பர்வான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிறது இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு அப்பா சாரீ கட்டுறதை நினச்சாலே பயமாக இருக்குதுல்ல. ஆனால் உங்களுக்கு அந்த பயமே வேணாம். இந்த காட்டன் அவ்வளோ ஒரு சூப்பராக நம்ம எடுத்து ஆசையாக வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான காட்டன், ரொம்ப வெயிட்லெஸ்ஸான காட்டனுங்க. உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிறது எதுவுமே லேஸோ பிரிண்டட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது எல்லாமே பிரிண்ட் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது எதுவுமே பிரிண்ட் கிடையாது. இது எல்லாமே கையில் போடுற பாந்தினி நாட் தாங்க. பாந்தினி நாட் வந்து கையில் நம்ம போட்டு கொடுத்தோம்னா எப்படி இருக்குமே அதே தான், சேம் பாந்தினி not தான். இது எல்லாமே பாந்தினி நாட்டு தான். சைடில் இருக்கிற அந்த டிசைன் கூட உங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாந்தினி நாட்டு தாங்க. சைட் பாந்தினி கொடுத்து உங்களுக்கு எல்லாமே இந்த பாந்தினி நாட் போட்டு தான் இந்த டிசைன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்கும். இது எதுவுமே லேஸ் அப்படின்னு சொல்லி பயந்துக்காதீங்க. இது எதுவுமே லேஸ் கிடையாது. எல்லாமே சைட் பாந்தினி நாட் போட்டு உங்களுக்கு இந்த டிசைன் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு க்ரஷ்டாக தான் இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ரஷ்டு தான். இந்த சாரீ வந்து உங்களுக்கு க்ரஷ்டாக கட்டிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே க்ரஷ்டாகவே கட்டிக்கலாம். இல்லை எனக்கு க்ரஷ்டு பேட்டர்ன் வேணாம், க்ரஷ்டு இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சாரீ வந்து லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கவங்க அப்படியே க்ரஷ்டாக கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்க வந்து இந்த க்ரஷ்டு பேட்டர்ன் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, ஜஸ்ட் ஒன் டைம் நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அயனிங் கொடுத்தீங்கன்னா போதும், மறுபடியும் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டான ஆயிரும். சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க வந்து இதில் இருக்கிற ப்ளவுஸ் வந்து நீங்கள் சேர்த்து இதோடையே அட்டாச் பண்ணி ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸை வந்து இதில் நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு இந்த பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் சில்வர் ப்ளவுஸ் மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது போட்டு பேர் பண்ணீங்க அப்படின்னா அடி போலிங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே. சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வியூ பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து பல்லு போர்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பல்லு போர்ஷன்ஸ் வந்து இதே மாதிரி தான் அந்த சைட் பாந்தினியோட தான் கொடுத்துருப்பாங்க. வேறு எந்த டிசைனுமே இதில் இருக்காது. சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ப்ளவுஸும் அதே 1 மீட்டர் ஃபுல்லாக வந்து ப்ளவுஸ் வந்து க்ரஷ்டு வராதனால உங்களுக்கு லென்த்தாக இருக்கும். நீங்கள் வந்து இதை சாரியோடையே பேர் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாரியோட அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் எடுத்து பேர் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்கிற 10 கலர்ஸுமே செம்ம சூப்பரான அடிப்பொலி கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இதில் நம்ம எந்த கலெக்ஷன் எடுத்துக்கலாம், எந்த கலர் நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தாங்க நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த அளவுக்கு எல்லா கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸ். ஃபஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு மெஹந்தி க்ரீனுங்க. அப்பா இந்த கலரை பார்த்தாலே மெல்ட்டிங் ஆகுது மைண்ட். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர். எல்லா கலருக்குமே நீங்கள் வந்து சில்வர் ஜெரி உள்ள ப்ளவுஸ் போட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப ட்ரெண்டிங்காக சூப்பராக இருக்கும். எல்லா கலர்ஸ்க்குமே இதில் வர எல்லா கலர்ஸ்க்குமே அந்த ஒரு ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பூட் நெக் வச்சு போட்டாலும் சரி, இல்லை நார்மலாக உங்களுக்கு சாரீ ப்ளவுஸ் போட்டாலும் சரி சூப்பராக இருக்கும். இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்குங்க. ஃபேப்ரிக் பற்றி சொல்லவே இல்லை. நீங்கள் இப்போ பாருங்கள், இதை நான் பார்க்கும்போது ஒரு லப்பர் பால் மாதிரி அப்படியே ஜம்ப் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த க்ரஷ்டு அந்த பாந்தினி நாட் போட்டு போட்டு அதே மாதிரி அந்த டிசைன் கொண்டு வரதுக்காக பாந்தினி நாட் போட்டது. அங்கே எல்லாம் சாரீ ஃபுல்லாகவே க்ரஷ்டாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து அது அப்படி ஒரு லப்பர் பால் மாதிரி அப்படியே எகிரி குதிக்கும் அந்த சாரீ. இந்த சாரியை பார்த்து நம்ம மனசும் அப்படியே எகிரி தாங்க குதிக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் பீகாக் க்ரீனுங்க. சூப்பரான ஒரு கலர். எல்லா கலருமே நல்ல ஒரு டார்க் ஷேடோவில் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க, லிமிட்டெட் மட்டும்தான் இருக்குது. ஸ்டாக் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். இதில் இருக்கிறது எல்லா சாரீஸில் இருக்க எல்லாத்துலேயுமே வந்து இந்த நாட் பாந்தினி நாட்டோடு உங்களுக்கு அந்த சாரீ வந்துடும். நீங்கள் இந்த க்ரஷ்டு உங்களுக்கு பிடிக்கல, இந்த க்ரஷ்டு மாதிரி எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு தண்ணியில் போட்டு நீங்கள் ஒரு அயனிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு சாரீ ஸ்ட்ரைட்டாக நார்மலாயிரும். பாந்தினி நாட் போட்டிருக்கிறனால உங்களுக்கு அந்த க்ரஷ்டு வந்துருக்குது. பாந்தினி நாட் போட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணாமல் வர்றதுங்க இந்த சாரீஸ். ப்ராசஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைட்டனாக இருக்கும். ப்ராசஸ் இல்லாமல் இருக்கிறதுனால இந்த க்ரஷ்டு டைப். அதாவது இப்போ வந்து நம்ம இந்த காதி காட்டன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டின் டிசைனு, அம்பர்லா டிசைன் அந்த மாதிரி வருது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம இந்த பியூர் காட்டன் டிசைனில் நம்ம இந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கோம். சாரி சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்ல ஒரு டார்க் ரோஸ் மில்க் கலருங்க. அப்படி இந்த கலரை பார்க்கும்போதே ஆஹா இது எப்படா வியர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஒயிட்டு வந்து எந்த கலரில் மிங்கிள் ஆனாலுமே போதுங்க, அந்த கலரை ஹைலைட் பண்ணி காட்டிடும் அந்த ஒயிட்டு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு மெரூன் கலருங்க. இது வந்து மெரூன் அப்படின்னா மெரூன் மாதிரி தெரியுது வீடியோஸ்க்கு, பட் இது வந்து நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலருங்க. நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் இது. வீடியோக்கு வந்து உங்களுக்கு டார்க் மெரூன் மாதிரி தெரியுது. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் இது. சூப்பராக இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே செம்ம அல்ட்டியாக இருக்கும். நமக்கு நிறைய ஆன்லைனில் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. நிறைய பேர் நம்ம வீடியோவை லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்குறீங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜில் எப்பொழுதுமே சூப்பரான குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருப்போம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரீ சூப்பரான குவாலிட்டி, யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த 1 வீக் ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன் பார்க்கவே எங்களுக்கு முடியலங்க. அவ்வளோ பீசஸ் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் அது 2 டைம் ரீஸ்டாக் எடுத்தாச்சு. பட் என்னால் வீடியோ போட முடியலை. செம்ம குவாலிட்டியான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்குங்க. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குழந்தைய கையில் ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்கு. செம்ம சூப்பரான ஃபேப்ரிக்குங்க பாருங்கள். நெக்ஸ்ட் கலர் வந்து ஒரு நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலருங்க.
எந்த ஸ்கின் டோன் இருக்கவங்களுக்குமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஃபேப்ரிக்கில் உள்ள இந்த கலர்ஸ் கட்டும்போது எல்லாருக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஜஸ்ட் நார்மலாக ஒரு ட்ரெண்டியாக போகணும் அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் வியர்க்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளான கலெக்ஷன்ஸ் இது. ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா this is the last கலருங்க. நல்ல ஒரு மாம்பழ கலர் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே அடிப்பொலி தாங்க, சூப்பராக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for all.